தீர்க்க தரிசனம் சொல்வாரே. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. பெந்தேகோஸ்தே நாளின் போல பெரிதான முழக்கத்தோடு, பெந்தேகோஸ்தே நாளின் போல பெரிதான முழக்கத்தோடு வல்லமையாக இறங்கி வரங்களினாலே நிரப்பும். வல்லமையாக இறங்கி வரங்களினாலே நிரப்பும். பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம். புகழ் பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன்.
தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். பூவுலகின் ஆழ்பகுதிகள் அவர் தம் கையில் உள்ளன. மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன. வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள். நாம் அவர் பேணிக்காக்கும் ஆடுகள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தார்க்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஏனெனில் ஆண்டவர் மாட்சி மிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர். தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்கு உரியவர் அவரே. மாட்சியும் புகழ்ச்சியும் அவர் திருமுன் உள்ளன. ஆற்றலும் எழிலும் அவரது திருத்தலத்தில் உள்ளன. மக்களினங்களின் குடும்பங்களே, ஆண்டவருக்கு சாற்றுங்கள். மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள். தூய கோலத்துடன் ஆண்டவரை வழிபடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, அவர் திருமுன் நடுங்குங்கள். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. அகிலத்தையும் படைத்து ஒரு சிறிய அப்பத்தின் உருவத்தில் வீற்றிருக்கும் எங்கள் அன்பு இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், உம்மை நாங்கள் புகழ்கின்றோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம்.
வான தூதர்கள் உம்மை இடைவிடாமல் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஆராதிக்கின்றனர். அவர்களோடு சேர்ந்து நாங்களும் உம்மை ஆராதிக்கின்றோம். ஆனால் நாங்களோ தூய்மையற்றவர்கள், பாவிகள், பலவீனமானவர்கள், குற்றமுள்ளவர்கள் என்றாலும் எங்களது ஆராதனையை ஏற்றுக்கொள்ளும் இறைவா, உம் திருமுன் நாங்கள் மண்டியிடுகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் இறைவா. எங்கள் ஒவ்வொருவரையும் உமது திருப்பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும் இறைவா. நீர் சர்வ வல்லவர், நீர் உன்னதமானவர், நீர் மேன்மையானவர், நீர் எல்லாம் வல்லவர். உம்மால் முடியாதது ஒன்றுமில்லை என்று நாங்கள் நம்புகின்றோம். உம் முன்னால் உலகங்கள் மண்டியிடுகின்றன. இறைவா, எங்களால் இயன்றவரை நாங்களும் உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்நாளிலே எங்களை கண்மணி போல் பாதுகாத்து எல்லாவித தீங்கிலிருந்தும் எங்களை பாதுகாத்த இறைவா, உமக்கு நன்றி. எங்களுக்கு ஏற்படவிருந்த எல்லாவித தீங்கிலிருந்தும் எங்களை பாதுகாத்தீர் இறைவா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் வெளியே சென்ற போதும் திரும்பி வந்த போதும் எங்களை பாதுகாத்தீர். எல்லாவித ஆபத்திலிருந்தும் எங்களையும் எங்களை சுற்றியுள்ள அனைத்து மக்களையும் பாதுகாத்தீர் இறைவா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்நாளிலே எங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தீர். உண்ண உணவும் உடுக்க உடையும் எங்களுக்கு கொடுத்தீர். இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது அன்பை சுவைக்க, இயற்கையை ரசிக்க, பிறரோடு உறவாட எங்களுக்கு நல்லதொரு உள்ளத்தை கொடுத்தீர். இறைவா, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். உம் திருப்பீடம் அமர எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர். இறைவா, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம்.
நாங்கள் பணி செய்ய எங்களுக்கு நல்லதொரு மனதை கொடுத்தீர். இறைவா, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். எங்கள் வாழ்க்கையிலேயே எத்தனையோ நன்மைகள் நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் நீர் அளவில்லாமல் பொழிந்து கொண்டே இருக்கின்றீர். உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். இந்நாட்களிலே எங்களுக்கு நல்லதொரு காலநிலையை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். இறைவா, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உமது திருக்கரங்களிலே இத்திருத்தலத்தை அர்ப்பணிக்கின்றோம். இத்திருத்தலத்தை ஆசீர்வதியும். எம் திருத்தல அதிபர் அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள நலன்களை கொடுத்தருளும் இறைவா. அவர் எடுக்கும் அனைத்து முயற்சிகளையும் ஆசீர்வதியும். திருத்தல உதவி அதிபர் ஆன்மீக குரு அவர்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் எல்லாவித தீங்கிலிருந்தும் பாதுகாத்து கொள்ளும் இறைவா. உம் பணியை செவ்வனே செய்ய நல்ல அருள்வரங்களை பொழிந்தருளும் இறைவா. திருத்தல அருட்சகோதரிகள், பணியாளர்கள் அனைவரையும் உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதியும். பணியாளர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களாலும் துயரங்களாலும் துவண்டு போகாமல் உம்மையே நாடி வர அருள் புரியும் இறைவா. அவர்களது அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றும் இறைவா. இத்திருத்தலத்தை சுற்றியுள்ள அனைத்து மக்களையும் ஆசிர்வதியும். இத்திருத்தலத்தை எல்லாவித தீங்கிலிருந்தும் பாதுகாத்து கொள்ளும் இறைவா. உமது திரு இரத்தத்தால் கழுவும் இறைவா. இத்திருத்தலத்திற்கு எதிராக செயல்படுகின்ற அனைத்து மக்களையும் ஆசிர்வதியும். அவர்கள் உமது அன்பை உணர செய்யும் இறைவா. அன்பு இயேசுவே, நீர் தாமே தஞ்சம் என்று உம்மை நாடி தேடி வருகின்ற திருப்பயணிகளை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களது கண்ணீர்களை கண்ணோக்கி பாரும் இறைவா. அவர்களது உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றும் இறைவா. படிக்கும் மாணவர்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதியும். படிப்பில் கவனம் செலுத்தி நல்ல முறையில் படித்து பிறருக்கு கீழ்ப்படிந்து வாழ அருள் புரியும் இறைவா. இளைஞர்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். இளைஞர்கள் தீய வழியில் செல்லாமல் பெரியோர்களின் அறிவுரை கேட்டு நல்வழி நடக்க அருள் புரியும் இறைவா. இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார். துன்பத்தில் நான் தவழ்கையிலே இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். இன்பத்தில் நான் தவழ்கையிலே இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார். உடல் நலமாய் இருக்கையிலே இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். உடல் நோயால் வருந்துகையில் இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார். பயணங்கள் நான் செய்கையிலே இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். படுக்கையில் நான் துயில்கையிலே இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார்.
பணிகளை நான் தொடர்கையிலே இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். பல கலை நான் பயில்கையிலே இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார். அன்பில் நான் வாழ்கையிலே இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். அநீதியை நான் எதிர்க்கையிலே இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார். இருக்கின்றார் இயேசு இருக்கின்றார், என்னோடு என்னாலும் இருக்கின்றார்.
மாண்புஜரில் அருள் அடையாளத்தை
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தையவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளினை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. தந்தையாகிற இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். யோசனையில்
பெரியவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. ஓசானா உன்னத தேவனே, ஓசானா ஓசானா, ஓசானா.
வரம் தரும் ஜெபம்.
அற்புத ஆரோக்கிய மழைமலை தாயே, அச்சிறுபாக்கம் நல்லாயன் குன்றில் வீற்றிருக்கும் அம்மா, உமது குழந்தைகள் நாங்கள் உம்மை வணங்குகின்றோம். கடவுளின் அன்னையே தாயே, உம்மையே நாங்கள் பின்பற்றி நம்பிக்கையோடு உம்மை பற்றி கொண்டு வாழ்வில் இறையருள் பெற்றிட நிறையாசி தாரும் அம்மா. பாசத்தோடு எம்மை பாதுகாக்கும் அன்னையே, பரம தந்தையிடம் எமக்காய் பரிந்து பேசும் அம்மா. தீராத நோய்களெல்லாம் தீர்ப்பவர் நீரே, நம்பிக்கையோடு வருவோர்க்கு ஆறுதல் நீரே. நன்றியால் உம் பாதம் பணிகின்றோம் அம்மா. ஆரோக்கிய தாயே, ஆரோக்கியத்தை மழையாய் பொழிபவரே, நற்சுகத்தையும் மன அமைதியையும் நிறைவாய் தாரும் அம்மா. ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்திட, வேலை வாய்ப்பும் வாழ்க்கை தரமும் பெற்றிட உம் திருமகன் இயேசுவிடம் மன்றாடும் தாயே. எங்கள் உழைப்பையும் தொழிலையும் ஆசீர்வதியும் தாயே. எங்களுக்கு போதிய மழையை தந்து விளைச்சலை பெருக்கும் அம்மா. சுப நிகழ்ச்சிகளும் குழந்தை பாக்கியம் கிடைத்திடவும் தயபுரியும் தாயே. அன்பின் நிறைவே அன்னையே, சமுதாயத்தில் நீதி நேர்மை நிலைத்திடவும் எம்மில் மனிதநேயம் வளர்ந்திடவும் அருள் தாரும். உம் வழியாய் பெற்றுக்கொள்ளும் நன்மைகளுக்கு ஈடாக எம் அயலாரின் துன்பத்தில் துணை நிற்க நல்ல மனதை தாரும். உம் திருமகன் இயேசுவை போல் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாய் வாழ வரமருளும். ஆமென். ஆரோக்கிய மழைமலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருப்பலியானது ஆலயத்திலே ஆரம்பமாகிறது. வெளியில் இருக்கின்ற பக்தர்கள் உடனடியாக ஆலயம் வரவும். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கின்றார், ஆவலாய் தன் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். ஆவலாய் தன் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். இறைவனின் குலமே, இயேசுவின் உள்ளமே, இறைவனின் குலமே, இயேசுவின் உள்ளமே, இதய அமைதி இனிதை அடைய இயேசு அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய கல்வாரி பலியிலே சித்தாமூர் பிரதீப் அருள் பிரகாஷ் நன்றியாக திருப்பலியை ஒப்புக்கொடுத்திருக்கிறார்கள். மேலுமாக இன்றைய நாளிலே அன்னதானம் வழங்கிய ராஜா ராசா பட்டாபிராமம் ஆகிய அந்த குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும், இந்த தெய்வீக திருப்பலியிலே மழைமலை மாதாவை நாடி தேடி வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும் இந்த கல்வாரி பலியிலே ஒப்பு கொடுத்து வேண்டுவோம். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே
இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த இறைவா, உம்மையே நம்பி உம்முடைய அன்பில் நிலைத்திருப்பவர்களை நீர் என்றும் கைவிடுவதில்லை. இவ்வாறு நாங்கள் உமது திருப்பெயரை எக்காலத்திலும் போற்றவும் உம்மை அன்பு செய்யவும் எங்களுக்கு அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.